ஹலோ டா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம அங்காடியில என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, நம்ம வெஜ் பிரியர்களுக்கான ஒரு டிஷ் தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாம் நிறைய டிஷ்ஷஸும் எங்க திரும்பினாலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ரெசிபிஸ் பார்த்திருப்போம். வெஜ் பிரியர்களுக்குன்னு இருக்க கொஞ்சம் டிஷ்ல நல்ல டேஸ்டியான ஒரு ரெசிபி கோபி ரைஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்டா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. எப்பயும் போல ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? எண்ணெய் தேவையான அளவு, பாஸ்மதி அரிசி அரை கிலோ, எலுமிச்சை ஒன்று, காலிஃப்ளவர் தேவையான அளவு, இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, டொமேட்டோ கெச்சப் ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன், மைதா ரெண்டு ஸ்பூன், வெறும் மிளகாய் தூள் தேவையான அளவு, வெங்காயம் இரண்டு, பச்சை மிளகாய் இரண்டு, கோஸ் தேவையான அளவு, குடைமிளகாய் ஒன்று, கேரட் தேவையான அளவு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு ஸ்பூன், கிரீன் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன், ரெட் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன், சர்க்கரை கால் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி இலை தேவையான அளவு. ஃபர்ஸ்ட் ஒரு பேன்ல தண்ணி ஊற்றி ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இப்ப தண்ணி நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காலிஃப்ளவர் போட்டு கொஞ்சமா கொதிக்க வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடுங்க. அடுத்து ஒரு கிண்ணம் எடுத்து அதுல வேக வச்ச காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா, ஒரு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், கொஞ்சமா உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவர்ல எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க.
இப்ப நீங்க பாக்குற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பேன்ல தேவையான எண்ணெய் ஊத்தி காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ஊற வச்சிருக்க காலிஃப்ளவர் போட்டு வறுத்துக்கலாம். இப்ப நீங்க பாக்குற மாதிரி நல்லா கிரன்ச்சியா வறுத்துக்கோங்க. இதை இப்படியே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். டேஸ்டா இருக்குன்னு சாப்பிட்டு காலி பண்ணிடாதீங்க. அடுத்து ஒரு பேன்ல தண்ணி ஊத்தி நல்லா காய வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா காஞ்சதும் நம்ம பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்ச அரை கிலோ பாஸ்மதி ரைஸை போட்டுக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமா லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் நம்ம கோபி ரைஸ்க்கு ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இப்ப அரிசி நல்லா கொதிக்குது. இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது பொறுமையா பண்ணிக்கோங்க. அரிசி நம்ம ஊற வச்சதுனால நம்ம ஸ்பீடா மிக்ஸ் பண்ணா அரிசி உடஞ்சிரும். இப்ப அரிசி நல்லா கொதிச்சதும் நம்ம வெந்திருக்கான்னு பார்க்கலாம். அரிசி வேகல. இப்ப பாருங்க, அரிசி நைன்டி பர்சன்டேஜ் வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு ஸ்டெய்னர் எடுத்து சாப்பாடை வடிச்சுக்கோங்க. கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி அப்படியே விட்டுருங்க. எண்ணெய் ஊத்தினா சாப்பாடு ஒன்னோட ஒண்ணு ஒட்டாது. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதுல மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க.
அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கேரட், கொடமிளகாய், கோசை போட்டு வதக்கிக்கலாம். இப்ப வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சமா வதங்கிடுச்சு. இந்த டைம்ல ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு tablespoon red chilli powder, ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு tablespoon lemon juice. Lemon juice இல்லைன்னா வினிகர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு tablespoon green chilli sauce, ஒரு tablespoon red chilli sauce. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப மசாலாலாம் நல்லா கலந்ததும் கால் டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சாஸ்ல ஆல்ரெடி சால்ட் இருக்கும், அதனால நம்ம கொஞ்சமா சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்ப ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு அதையும் கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க காலிஃப்ளவர் பக்கோடா போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நம்ம வேக வச்சிருக்க ரைஸை போட்டு கலந்துக்கோங்க.
நான் பொறுமையா கலர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா ரைஸ் உடஞ்சிடும். இப்ப நம்ம போட்டிருக்க மசாலாவும் ரைஸும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சமா பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர் போட்டுட்டு பொறுமையா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியா கொத்தமல்லி இலைகளை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்ப நமக்கு நல்ல ருசியான கோபி ரைஸ் ரெடி. இது பெரியவங்கல இருந்து குழந்தைங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்ச ரெசிபியா இருக்கும். உங்க சர்க்கிள்ல இருக்க வெஜ் லவருக்கு இந்த ரெசிபிய செஞ்சு அசத்துங்கடா boys and girls. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்து என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி செஞ்சு தர சொல்லுங்கடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்.